அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது மிக மிக அற்புதமான முருகருக்கான ஒரு தீபம் தான் பார்க்க போறோங்க. ஆமாங்க, வரக்கூடிய ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து வைகாசி விசாகம் வருது இல்லையா? அதனால முருகருக்கே உரிய ஒரு சிறப்பான தீபம், அவருக்குன்னே வடிவமைக்கப்பட்ட ஒரு தீபத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா விசாகம் அப்படிங்கிற ஒரு பெயர் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திர கூட்டத்தோட பெயர். ஆறு நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைந்திருப்பதை தான் நம்ம விசாகம் அப்படின்னு சொல்லுவோம். முருகனுக்கு விசாகன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. வி அப்படின்னா மயில், சாகன் என்றால் அது மீது பயணம் செய்பவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ மயில் மீது மயில் மீது ஏறி பயணம் செய்வதால தான் முருகனுக்கு விசாகன் அப்படின்ற ஒரு பெயரும் வந்தது. இந்த வைகாசி விசாகத்தன்று உங்க வீட்டில் இந்த மாதிரி முருகருக்குன்னு ஸ்பெஷலான தீபம் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த தீபத்தை பாருங்க. எவ்வளோ அழகா முருகர் வந்து அவருக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் வந்து அதுல வடிவமைச்சு அதுக்கு நடுவுல முருகர் நின்றுட்டு இருக்கிறாருன்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க விளக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ அழகா இருக்குது பாருங்கங்க விளக்கு. முருகர் வந்து அழகா நின்றுட்டு இருக்கிறாரு. அதுவும் வந்து இந்த தட்டை பார்த்தீங்கன்னா மயில் ரெண்டு மயில் ரெண்டு பக்கமும் இருக்கு. அதற்கு நடுவுல வந்து முருகர் நின்றுட்டு இருக்கிறாரு. அதுலேயும் வந்து தாமரை பூ மாதிரி ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கு முன்பு ஒரு தீபமும் நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இங்கெல்லாம் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். கீழே இந்த சிகப்பு கம்பளமும் சேர்த்து வந்துருங்க. முருகனுக்கு உரிய அனைத்து அம்சங்களும் இந்த காம்போல அவைலபிளாக இருக்கு. இது நம்ம சிருஷ்டி ஒளியில இப்போ வந்து சேல்ஸுக்கு இருக்குங்க. ட்ரிபிள் நைன் இதோட விலை. நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வைகாசி விசாகம் முருகனுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் இப்படிப்பட்ட விஷயங்களை, அதாவது உங்கள் வீட்டில் ஏற்கனவே இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப அஃபோர்டபுளான காம்போ. முருகரை நீங்கள் அப்படியே கூட வாஷ் பண்ணிக்கலாம். இதையும் வந்து தட்டையும் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். இது மட்டும் டிட்டாச்சாக இருக்குங்க. நீங்கள் விளக்கேற்றி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் இதை மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு கூட திரும்ப நீங்கள் அடுத்த முறை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விளக்கேற்றலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த முருகருக்கான தீபங்களை நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கும் பொழுது நேர்மறை சக்திகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது நீங்கும். திருமண தடையோ, குழந்தை பெரு தடையோ, வேலையில தடையோ, எந்த தடையானாலும் முருகர் அதை நீக்கிடுவார். அதுவும் இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உரிய ஒரு நிறம் அப்படிங்கிறதால இந்த கம்பள கம் இந்த டெக்கரேட்டிவ் கிளாத்தையும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த நெய் தீபம் ஏற்றும் போது நெய் தீபம் ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை சுக்கு இதை போட்டு ஏற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பான வழிபாடாக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் தீபமும் ஏற்றி பார்த்துடலாம். இப்போ விளக்கேத்தியாச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த காட்சி. அதுவும் கீழே அந்த சிகப்பு நிற துணிக்கும் முருகரோட அலங்காரத்துக்கும் ரொம்ப டாப்பாக இருக்குங்க. நம்ம முருகரை இதை மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில் எளிய ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நம்முடைய குடும்பத்திற்கு சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு வந்து தரும். குடும்பமும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் செல்லும். ஸோ இந்த வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நீங்கள் இதை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வைகாசி விசாகம் முடிஞ்சுதான் இந்த பதிவை என் கண்களில் பட்டுது அப்படின்னாலும் நீங்கள் அதற்கு அப்புறமும் இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சிருஷ்டி ஒளியில் வைகாசி விசாகம் அன்று ஒரு சிறப்பான பூஜை முருகனுக்காக நடத்த போகிறார்கள். அப்பொழுது இந்த தீபங்களையும் வைத்து அவங்க பூஜை பண்ணுவாங்க. ஸோ பூஜை பண்ண முருகர் விளக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் யாரும் தவற விடாதீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தீபம் இது. முருகருடைய அனைத்து அம்சங்களும் இதில் இருக்குது. ஸோ வேணும்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. வைகாசி விசாகம் முடியறதுக்குள்ளார உங்கள் கைகளில் இது வந்து சேர்ந்துடும். நன்றி.